திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேவகுருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 238வது திருப்பதிகம் திருத்தேவூர். திருமுறை 2 82வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நம்ம அப்படியே கீழ்வேளூர் வழியாக திருவாரூர் போகும் வழியிலே இந்த தேவூர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதி இருக்குது. சிறிய பதி தான், ஒரு 3 நிலை ராஜகோபுரம் தான். தேவர்கள் எல்லாம் வந்து வழிபட்டதுனால ஊருக்கு தேவூர் என்ற பெயர் வந்தது. நல்ல அருமையான பதி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பண் நிலாவிய மொழி உமை பங்கன் எம் பெருமான். பண் இசை போன்ற மொழியை உடைய உமை பங்கன் எம் பெருமான் என் தலைவன். விண்ணில் வானவர் கோன், விண்ணில் இருக்கக்கூடிய வானவர்களுக்கெல்லாம் தலைவன் மகாதேவர். விமலன் மும்மலம் அல்லாதவர், அமலன் நிமலன். விடை ஊர்தி விடை மேல் வரக்கூடிய பெருமான். தென் நிலா மதி தவள் தரு மாளிகை, இந்த மாளிகையெல்லாம் அப்படியே நிலவு தவழ்ந்து வருமா, அந்த விடைவிலேன்னு இருக்கக்கூடிய நிலா. அப்படிப்பட்ட தேவூர் அண்ணல் சேவடி அடைந்தனம். நாம் எங்கே இருக்கிறோம்னா பெருமான் திருவடியில இருக்கிறோம். அவன் திருவடி திருவடி திருவடின்றது பணிவு குறிக்கிறது. பெருமானுடைய அடைக்கலம். அந்த இடத்துல போய் சுவாமி நம்ம அடைஞ்சிட்டோம். அப்படி அடைஞ்சிட்டோம்னா அண்ணல் தலைவனுடைய திருவடி அடைஞ்சோம்னா அல்லல் உண்டு இளமே, அல்லலே இல்லாது வாழலாம். இரண்டாவது பாடல். ஓதி மண் தளத்தோர் முழுது உய்ய. நல்ல பெருமானை வந்து பாடுதல் ஒன்றுதான் நம்முடைய ஐம்புலங்களும் அடங்கும். அதை அடக்கணும்னா ஒரே ஒரு வழி வந்து பாடி பரவி பாடி பக்தி செலுத்துறது தான் இந்த நம்முடைய மண்ணில் இருக்கக்கூடிய இந்த நம்ம அற்புதமான பூமியில வாசிகளுக்கு தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட அவர்களெல்லாம் உய்யும்படியாக வெற்பு ஏறு சோதி வானவன். அது என்ன உதயகிரி, அது மலை மேலேருந்து அப்படி சர்ன்னு ஏறி வருவார். யாரு? சூரியன். அந்த ஜோதியானவன் துதி செய்ய மகிழ்ந்தவன். பாருங்க, இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களை பெருந்தவம் பெற்றவங்க. சூரியன் வந்து என்ன பண்றாரு? சுவாமி வந்து வழிபடுறார். எங்க? இந்த தேவூர்ல. துதி செய்ய மகிழ்ந்தவன். பெருமான் ரொம்ப மகிழ்ந்து அருள் செய்தார். தூ நீர், நல்ல தூய நீர்களை, தீதில் பங்கயம், ஒரு தீதும் இல்லாத அந்த தாமரை. தெரிவையர் முகம் மலர். தெரிவையர்னா அந்த மகளிர் வந்து அவங்களுடைய முகம் வந்து தாமரை போல ஒரு தீதில்லாது களங்கம் இல்லாமல் நல்ல ஒரு பார்த்தாலே அம்மா அப்படி ஒரு களங்கம் இல்லாத ஒரு நல்ல தூயான் போல இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய முகமுடைய மகளிர்கள் இருக்கக்கூடிய தேவூர் ஆதி சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே.
ஆதி சேவடி, உயிர் தோற்றத்துக்கு முந்தியே இருக்கிறார் அப்பா, ஆதி அந்தம் இல்லாதவர். மறைகளால் மிக வழிபடு மாணியை, நல்ல வேதங்களை வைத்து நல்ல பெருமானிடத்திலே வழிபடக்கூடிய மார்க்கண்டேயனுக்காக கொள்வான் கருவு கொண்ட காலனை. இந்த கருவுனா ஏன்டா அப்படி கருவுற அப்படின்னா கோபம், அந்த கருவி வரான் பாருங்க, அந்த காலன் யமன், அவரை காய்ந்த எம் கடவுள். அப்படியே யமனை காலால் காய்ந்தார். காலை தூக்கிட்டாருன்னா அவர் விழுந்துட்டார், உதைக்கவே இல்லை, அப்படி காலை தூக்குனாரு, அவர் மூச்சை விழுந்துட்டார். எம் கடவுள். செருவில் வாழைகள் சேல் அவை பெருவயல் பொருவயல், நல்ல வயல்களில் மீன்கள் வாழுது. நல்லா என்னென்ன மீன் பாருங்க, சேலு, இந்த வாழை, இதெல்லாம் வந்து அதில் வாழக்கூடியது. நல்லா நீர் சேரும் நீரும் சேர்ந்த வயல்வெளி. அப்படிப்பட்ட வளமையான தேவூர். அரவன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றில்லையே அறவாளி அந்தணன். அறமே வடிவான பெருமான் சுவாமி, அவருடைய திருவடியை அடைந்துட்டோம், அல்லல் வருமா? வராது. முத்தன், முத்தன்னா அனாதியிலே இருந்து நமக்கு அந்த மாயப்பிறப்பருக்கும் மன்னன். அதை என்றும் வந்து ஆனந்தம், நித்தியமாக எப்போதும் ஆனந்தம் உடையவர், பேரின்பம் உடையவர். அதனால தான் அவர் சாரும்போது நமக்கு இயல்பாகவே அந்த இன்பம் வருது. அதான் முத்தன். அவரே முக்திங்கிறது தனியாக இல்லை, அவரே தான். சில் பலிக்கு சின்ன சின்ன உணவு, அது அவ்வளோ பெரிய ஆள். சில் பலிக்கு ஊர் தோறும் முறை முறை, வேற முறை முறையாக அது கூட அதை எடுக்கிற பலி தேர்தலையும் முறை வைத்து செய்கிறார் பாருங்க, முறை முறை. இன்னொன்று திரும்ப திரும்ப அப்படின்றதுக்கும் அது சொல்லுவாங்க, முறை முறையாக முறை முறையாக செய்தல். அதனால் திரும்ப திரும்ப செய்யக்கூடியவர் எப்போதும் இந்த பிச்சை எடுத்து தெரியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பித்தன். அதுவே வேலையாக நினச்சிக்கிட்டு அதையே அப்படியே அதையே தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கார். அது பித்தன். என்ன பித்து? நம்முடைய ஆணவத்தை எல்லாம் வாங்கி நம்மை தன்னோடு இணைக்கிறதுக்கான பித்து. அதான் சிவபெருமானுக்கு பித்தன்னு பேர். செஞ்சடை பிஞ்சகன், நல்ல திருச்சடை உடைய பெருமான். தன் அடியார்கள் சித்தன், உள்ளத்திலே சித்தருக்கு சித்தன், சித்தத்திலே சித்தன், அப்படிப்பட்ட பெருமான் அவனுக்கு அடிமை பூண்டா அப்படி இருப்பார். மாளிகை செழுமதி தவள் பொழில், அப்படிப்பட்ட மாளிகைகள்னா வீடுகள் எல்லாம் நிலவு தேய்ஞ்சு போகுது. பொழில் அப்படியே அதோடு சேர்ந்துட்டு அதுலேயும் தவಳು தான், சோலைகள்லையும் தவಳು தான் இந்த நிலவு. அப்படிப்பட்ட தேவூர். அத்தன் அப்பன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலே, அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை அடைஞ்சிட்டோம், இனி அல்லல் இல்லை. பாடுவார் இசை பல்பொருள் பயன் உகந்து, பொருளின் பயனே சிவம்தான். பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின். பொருளே அவர்தான். பொருளுங்கிறது தமிழினுடைய அர்த்தத்தை மட்டுமல்ல, அந்த பொருள் சேர் புகழ், அந்த பெருமானே பொருள், அவனே பொருளானவன். அதனால் அவர் இசையாகவும் அவரை பாடி அந்த பொருளின் பயனாகவும் நினைந்து அன்பால் கூடுவார். அப்படியே பெருமானிடத்தில் வரும்போது ஒரு ஆனந்தமாக அன்பே பிரதானமாக கூடக்கூடியவர்கள். துணை கொண்ட தம் பற்று அற, இதுவரையிலும் நான் எதெல்லாம் துணைன்னு நான் உறுதியாக நம்பினோ அவங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டுட்டு நான் போயிடுவேன். அவங்கள தான் துணை எனக்கு, இவங்க தான்பா, இல்லைன்னா நான் இறந்துருவேன் அப்படின்னு சொன்னால் அவங்க போன பிற்பாடு இவன் இருக்க தான் போகிறான். ஆனால் அவன் சொல்கிறது அது மாதிரி, ஐயோ இவங்கெல்லாம் நான் இருக்க மாட்டேன் அப்பா அத்தாடியான்றது. ஆனால் உண்மை அது இல்லை. இந்த உலகத்தை இயக்கிறவன் சிவம். எல்லாம் ஒரு சில நிமிடங்களில் எல்லாமே மறந்துடும். அப்படியே பெயரினை நீக்கி பிணமெனும் பெயரிட்டு அப்புறம் சுடலை காட்டில் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைவு ஒளிந்தனரே, அவ்வளோதான். அப்போவே சுட சுட சாதம் குளிச்சுட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாள் இருக்கும், அவ்வளோதான். மயானத்து ஞானம் மறுநாள் இருக்காது. அப்புறம் அப்படியே வேலையை பார்த்துட்டு அப்படியே திரும்ப படியே உலக சால்வழியே செல்லும் உள்ளம் போல போக வேண்டியதுதான். அதான் இங்கே சொல்கிற துணை கொண்ட தம் பற்று அற பற்றி. எதை பற்றி? சுவாமி மேலே அப்படியே பற்று, பற்றுக பற்றற்றான் பற்றினை. இந்த பற்று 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 விட்டுட்டு போயிடும். எந்த பற்று? உடைகள் பற்று. தேடுவார் பொருளானவன். அப்படியே கண் அப்படியே பெருமானை இமைக்காமல் அப்படியே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பொருளாகவே ஆயிடுறார். தேடும் பொருளாய் ஆகிறார். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவாக ஆகிறாங்க. அப்படி ஒரு பெருமான். செறிபொழில் தேவூர், நல்லா நெருங்கிய சோலை சூழ்ந்த தேவூர். ஆடுவான் அடி அடைந்தனம். எப்படிப்பட்ட பெருமான் திருவடி? கூத்தன் என்ன ஒரே ஆட்டுவித்தான் ஆர் ஒருவன் ஆடாதாரு. அவன் ஆட்டம்தான் எல்லாத்தையும் அசைக்குது. ஆடுவான் அடி அடைந்தனம். அல்லல் ஒன்று இல்லையுமே, அல்லலே இல்லாமல் இருப்புமே. பொங்கு பூன்முலை புரி குழல் வரி வலை. இந்த உமையை வர்ணிக்கிறார் சாமி. கூந்தல் நல்லா வளையல் அணிஞ்சிருப்பாங்க. அந்த பொற்புட மலையான் மகள் பொற்பின் மங்கை பங்கினன் உமையோர் பங்கினன் கங்கையை வளர் சடை வைத்தனன். திருச்சடையில கங்கை வைத்து திங்கள் சூடிய தீநிற கடவுள். அவருடைய கலர் எப்படி இருக்குன்னா நெருப்பு எப்படி இருக்குமோ அப்படி தீவண்ணன். திங்கள்ல நிலவு வைத்திருக்கார். தென் தேவூர், அப்போ வடத்தேவூர்னு ஒன்று இருக்கு. இப்போ வடத்தில்லைன்னு இருக்கு, அப்போ தென் தில்லை, ஊத்துக்கோட்டை பக்கத்தில் வடத்தில்லை. அப்போ தென் தேவூர்னு குறிப்பு பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ வடக்கிலே தேவூர் இருக்கிறது கண்டுபிடிக்கணும்.
அங்கணன் தன்னை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. அழகிய கண்ணுடைய சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சோம்னா அடைஞ்சிட்டோமே, அல்லல் ஒன்று இல்லையே. வன் புயத்த அத்தானவர் புறங்களை எரிய, ரொம்ப வலிமையான தோள்களை உடையவன், வன்மை அப்படி ரொம்ப ஸ்ட்ராங். யாரு? முப்புராதிகள். அந்த புறங்களை என்ன பண்றார்? தன் புயத்து உர, அவங்க இப்படியே எல்லாம் வித்து போகும்படியாக தடவரை மேருமலையை வளைத்தவன். மேருமலை வளைத்து அக்னி அம்பாலை முப்பத்தி எரித்தார். தக்க தென் தமிழ் கலை தெரிந்தவர் பொருந்திய, சும்மா அப்படியே தமிழ் வித்தகர்கள் வாழக்கூடிய தேவூர் நோட் பண்றாரு. அதெல்லாம் நோட் பண்ணணும். ஆதியிலேருந்து தேவூர் வந்து எவ்வளவு ஒரு தமிழ் புலவர்கள் அறிஞர்கள் வாழ்ந்திருக்காங்கிறது இதுதான் அகச்சான்று. பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்தனம் அல்லலொன்று இளமே. பெருமானை அடைஞ்சிட்டோம், இனி அல்லல் இல்லை. தரு உயர்ந்த வெற்பெடுத்த அத்தசமுகன் நெறிந்து, கைலாயத்தை எடுத்த ராவணனை அப்படியே அடர்த்தாரு. வெறுவ ஊன்றிய, அப்படி என்னடா பண்றதுன்னு தெரியல அவனுக்கு, அப்படியே வெறுவி போய் நிற்கிறான், அப்படியே அச்சப்பட்டு. அப்பதான் என்ன பண்றார்? ஒரு விரலால் ஊன்றி நெகிழ்ந்து அப்படியே அவனுடைய பாடலால் மனம் உருகி மனம் அப்படியே இழகி அப்படியே என்ன பண்றாரு? வாள் பணித்தவன், அவருக்கு வாள் சந்திரகாந்த வாள் கொடுக்குறார். தெருவுதோறும் நல் தெண்டல் வந்து உளவிய தேவூர், அப்படி தெருவில் அப்படியே தெண்டல் வீசிக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட தேவூர் அரவு சூடியை பாம்பை சூடிய பெருமான் பாம்பணி நாதரை அடைந்தனம், அடைந்து விட்டோம். அல்லல் ஒன்று இளமே, அல்லலே இல்லை. ஒன்பதாவது பாடல். முந்தி கண்ணனும் நான் முகனும் அவர் காணா. யாரு முற்பட்டுன்னா ரெண்டு பேரும் நான் முந்தி நீ முந்தின்னு போறாங்க. நம்ம அப்பாவை பார்க்க முடியுமானா? முடியலையே. எந்தை தின் திரள் இளங்களிறு உரித்த எம் பெருமான், அவருடைய வலிமையை அவர் மகாபலநாதர், அவர் என்ன பண்ண முடியும்? அந்த களிரை யானையின் தோலை உரித்த எம்பெருமான் செந்து இனத்து இசை அறுபதம் முரல் திருத்தேவூர். அந்த அறுபதம்னா அந்த வண்டினங்கள், அருகாலுடைய வண்டினங்கள்லாம் முரள்தல் ஓசை கொடுக்குதான். அது என்ன பண்ணில் பாடுதுன்னா சிந்து பண்ணுல பாடுதான். அப்படிப்பட்ட திருத்தேவூர் அந்தி வண்ணனை சும்மா பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி அந்தி வானத்தின் போல அழகா இருப்பாரப்பா. அடைந்தனம், அவரை அடைஞ்சிட்டோம், அல்லல் ஒன்று இளமே. இல்லை முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுவாமியுடைய நினைவு தான் அவர் அடைந்ததற்கான சான்று. எந்த அளவுக்கு அவருடைய சிந்தனை நமக்குள்ளே இருக்கோ, அவரை நினைப்பிக்கிறோமோ, ஏன்னா இறைவன் உள்ளிருந்து தான் அதை செய்கிறாரு. அதை நம்ம மறுத்தளிக்கிறதும் ஏற்கிறதும் நம்ம கையில் இருக்குது. அதுதான் அங்கே ஒரு விஷயமே இருக்குது. நம்ம டிக் பண்ணுறோமா இல்லை இன்ட்டு பண்ணுறோமா, அதுதான் விஷயமே. Accept or reject. நீங்கள் அக்செப்ட் பண்ணோம்னு சொன்னால் அல்லல் இருக்காது, ரிஜெக்ட் பண்ணால் அல்லல் வந்துடும். இவ்வளோதான் விஷயமே. அது நம்ம அது ஏற்கணும். அதுதான் உன்னருளால் இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்தை பிராணீர். இந்த வார்த்தை தான் அடியனுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை.
இது அப்பர் பெருமான் பாடுறாரு. அவர் எப்போதும் நம்ம வா நீ தான் உனக்கு அருள் கொடுக்குறாருப்பா, நீ கோயில் கோயிலாக போற, எனக்கு அது கொடுக்கல, நான் இப்படி இருக்கேன்றதெல்லாம் வீண் பேச்சு. இறைவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அருள்றார். சூரியன் எப்படி எல்லாருக்கும் அவன் கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்குற பெருமான். ஒரு உயிருக்கு ஒரு உயிர் அல்ல, உயிரின் தன்மை பொறுத்தே அது தன்னுடைய நிலையை உணர்த்துதே உணர்ந்து கொள்ளுதே தவிர இறைவன் நிலை அல்ல. இறைவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. வாத்தியார் இப்போ ஒரு 50 பேர் சொல்லிக் கொடுத்தாருன்னா அதில் ஒரு பையன் பாஸ் பண்ணிட்டேன்னா அவனுக்கு தனியாக சொல்லிக் கொடுத்தாருன்னா அல்ல, அது சொல்லிக் கொடுக்கும்போது எல்லா பேரையும் ஒன்றா தான் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் இறைவன் வந்து இந்த ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு ஒருத்தருக்கு அதிகமாக எல்லாருக்கும் ஒழுங்காக அது நல்லா படித்தவன்லாம் நல்லபடியாக போயிடுறான். அதனால் இறைவன் கருணைக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை. அவன் சமம் தான், அதுதான் தந்தை, எல்லாருக்கும் நமக்கு தந்தையாக இருக்கக்கூடிய பெருமான். இதுதான் ஐயாவும் சொல்கிறாரு ரொம்ப அற்புதமாக சொல்லி. அந்தி வண்ணனை அடைந்தனம் அல்லல் ஒன்று இளமே. அதனால் நினைவு தான், அவர் சிந்தனை தான் அவரை சேர்ந்து இருக்கிறதுக்கான சான்றே தவிர வேறு எதுவும் அல்ல. பாரு புத்தரும் தவமணி சமணரும். பாருதல்னா ஓட்டம், ஓடுறது. அப்படி பாரு புத்தர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஒரு ஊராக அப்படி இப்படி ஜம்ப் பண்ணிச்சு போயினே இருப்பாங்க. தவமணி இவங்க வந்து உட்கார்ந்த இடத்துலையே அந்த சமணர் வந்து தவம் செய்துட்டே இருப்பாங்க. பல்நாள் குறி வைத்ததொரு குறியினை, ரொம்ப நாளாக ஒரே கொள்கையே பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அது பிழை என கொண்டு தேறி அது தவறுன்னு அவங்களே உணர்ந்துருவாங்களாம். அப்படி பெருமான் உணர்த்திடுவாரு. அவங்க தெளிவுற்று தேறி மிக்க நம் செஞ்சடை கடவுள் தென் தேவூர் ஆறு சூடியை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. ஆறு சூடிய பெருமான், ஆறு சூடிய வேணி பெருமான் நம்மப்பா. அவங்களே ஒரு காலையில இந்த தேவூரில் பல சமணர்கள் சிவனடியாக மாறியிருக்க வேண்டும். இதுதான் அகச்சான்று. அப்போது ஆனால் இது அவங்களே அந்த பல கொள்கை இப்படி சேர்ந்து நம்ம போகாத ஊருக்கு நம்ம வழி சொல்கிற மாதிரி இது முட்டிச்சந்து போகாதுன்னு சொல்லி நம்ம அப்பாட்ட வந்திருக்காங்க. அதுக்கு சான்று தான் இந்த மாதிரி. அல்லல் இன்றி விண் ஆழ்வர்கள் யாரு? அல்லல் இல்லாது விண் ஆளக்கூடியவர்கள் யாரு? எப்பவுமே கடைக்காப்பு பின்னால் போடுவார், இப்போ ஐயா முன்னால் போட்டார் அந்த பாட்டில். அதுதான் சொல்ற, காளியர்க்கு அதிபன் சீர்காழியினுடைய தலைவன், நல்ல செந்தமிழ் வல்லவன், அப்பா சம்பந்த பெருமான் ஞான சம்பந்தன், எல்லையில் புகழ் மல்கிய எழில் வளர் தேவூர், எல்லையில்லாத புகழுடைய மல்கி அப்படியே நிறைந்த எழில் அழகு நிறைந்த இந்த தேவூர் கோவிலில் பெருமான் அருளிருக்கிறல்லவா, அந்த பெருமானை தொல்லை நம்பனை முன்னோன் காண்க, முழுதோன் காண்க, தன்னொப்பில்லா தன்மையன் காண்க, புராணன் காண்க, அப்படிப்பட்ட பெருமானை சொல்லிய பத்தும் வல்லாரே. இந்த 10 பாட சொல்லக்கூடிய வல்லமை உடையவருக்கு அல்லலே வராது, அல்லலின்றி விண்ணாழ்வார்கள் என்று சொல்லி சுவாமி ரொம்ப அழகாக நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.